கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். அஷ்டமத்தில் போய் சனி உட்காரும் பொழுது நம்ம இடம் மாறுவோம். எப்படிப்பட்ட பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா மெயினாக ஹெல்த்து, நம்பிக்கை தருவோம். அஷ்டமத்தில் சனி நடக்கும் பொழுது தான் ஏமாத்துறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வராது. நிறைய அடி உதை சண்டை சச்சரவுகள், ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய பாதகமான பலன்கள் மிக அதிகமாக இருக்கிறது. நீங்களாம் என்ன பண்ணலாம்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டு எங்கேயாவது ஊரில் போய் செட்டில் ஆகிடலாம். அப்போ அந்த ஆசன வாயிலிருந்து போகக்கூடிய அந்த ரெட் கலர் டோட்டலாக கட் ஆகிறதுனால உடம்பு ஃபுல்லாக எனர்ஜி.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
சிம்ம ராசிக்கான பலன்கள் சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. சிம்ம ராசின்னு சொன்னாவே நிறைய பேருக்கு இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே அவங்க தான். ஏன்னா எங்கே யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, எங்கே இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கு எங்கே பார்த்தாலும் சரி, சிம்மராசி வச்சு செஞ்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா உண்மை சொன்னால் அஷ்டமத்தில் போய் சனி உட்கார்றார், ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அஷ்டமத்தில் போய் சனி உட்காரும் பொழுது இது 100% டெஸ்டிங் பீரியட் தான். ஆனால் என்னென்னா அஷ்டமத்தில் சனி போய் உட்காந்துருந்தாலும் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும். இது கோச்சாரம் மட்டும்தான், இது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காது. இன்னொன்று சொல்கிற யாருமே கடவுள் கிடையாது.
ஓகே.
கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். அஷ்டமத்தில் போய் சனி உட்காரும் பொழுது நம்ம இடம் மாறுவோம், வீடு மாறுவோம், ரொம்ப தூரமாக போவோம், நைட் டைம்லாம் வேலை செய்வோம், கண் முழிச்சு ஸ்ட்ரெஸ்ஸோட வேலை செஞ்சு சம்பாதிக்க மாதிரியே ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக ஏற்படும். அஷ்டமத்தில் போய் சனி உட்கார்றாருன்னா அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் சனி காலபுருஷனுக்கு 8, 9 கூடிய பாவகங்களை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுவார். அப்படி பார்க்கும்போது அஷ்டமாதிபதி போய் உங்களுக்கு சனியாக மாறுகிறார். இப்போ அது ஒரு விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா மெயினாக ஹெல்த்து, நம்பிக்கை தருவோம். அஷ்டமத்தில் சனி நடக்கும்போது தான் ஏமாத்துறது.
பணம் கொடுத்து ஏமாறுறது. அதுக்கப்புறம் யாரோ ஏதாவது சொல்லுவாங்க, நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன், பெரிய வேலை, ஃபாரினுக்கு வந்து உங்களுக்கு சூப்பர் ஆஃபர் நான் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. சிம்மராசி கூட இருக்கக்கூடிய நபர்களை தயவு செய்து நம்பாதீங்க. அஷ்டமத்தில் சனி உட்காரும் பொழுது தான் இஷ்டத்துக்கு தூக்கி விடுவாங்க, ஏற்றி விடுவாங்க. நீ ஆஹா ஓஹோ, நீ தான் பண்ணல, நீ தான் பண்ணணும், அதை விடக்கூடாது, இதை விடக்கூடாது, அவனை பிடிச்சி அடிரா, இவனை பிடிச்சி மாத்துறா, அவனுக்கு வந்து நீ கடன் கொடுத்துறா, பாவண்டா நல்லவன்டா கதை, எந்த தயவு செய்து நம்பாதீங்க. மற்றவங்க பேச்சு நீங்கள் கேட்கல அப்படின்னாவே சத்தியமாக நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வராது. வீட்டில் பெரியவங்க நமக்கு எதிராக இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம தனிமையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய அடி உதை சண்டை சச்சரவுகள், ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய பாதகமான பலன்கள் மிக அதிகமாக இருக்கிறது. பார்வை பலம் நல்லா இருக்கானா சத்தியமாக அதுவுமே நல்லா இல்லை. சிம்மராசிக்கு வந்து சுத்தமாக ஆக்சுவலாக சரியா இல்லைவேன்னு சொல்லலாம். இனிமேல் வாழ்க்கையே இல்லை. நீங்களாம் என்ன பண்ணலாம்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்கேயாவது வீட்டில் போய் செட்டில் ஆகிடலாம். இந்த மாதிரிலாம் கெடுபலன்கள் ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு 30% உண்மை. எவ்வளோ? 30% தான் உண்மை. ஏன்னு கேட்டால் கடகராசிக்கு அஷ்டம சனி இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படியே இப்போ எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா சிம்மராசி நண்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். லக்கி பாஸ்கர் அப்படின்னு ஒரு படம் பார்த்தீங்களா? அந்த லக்கி பாஸ்கர் படத்தில் எப்படி வந்து ஒரு நண்பன் அந்த துல்கர் சல்மானுக்கு ஒரு பெரிய கை கொடுத்து தூக்கி விடுவானோ அந்த மாதிரி உங்கள் எல்டர் பிரதர், அதே மாதிரி உங்கள் மூத்தவர், அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இப்போ உங்களுக்கு மாட்ட போகிறார். எப்படி சொல்கிறீங்க, என்ன லாஜிக்கில் சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். குரு போய் உட்காந்துருக்கிற இடம் என்ன தெரியுமா? லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். இல்லாத லக்கை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். தானாக வழிஞ்சு வந்து சில பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. பயங்கரமான அதிர்ஷ்டம். சிம்மத்துக்கு நீங்கள் நினைக்கிற அஷ்டம சனிலாம் ஒன்றும் பண்ணாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுறாருன்னா பார்வை பலத்தை இன்க்ரீஸ் பண்ணுவார். அந்த பார்வை பலம் எங்கே போய் விழுகப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் ராகு உட்காந்து குரு அது மேலே பார்வை விழுகிறதுனால மற்றவங்கனாலேயே உங்க பிரச்சனை சால்வ் ஆக போகுது. எவன் ஆரம்பிச்சானோ அவனே முடிப்பான் பிரச்சனை. இதில் என்ன பார்க்கணும் தெரியுமா? நீங்கள் பண்ண வேண்டியது அமைதியாக you sit, lay back, enjoy the flight அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்தா போகிறோம். தானாக கொளுத்திக்கும், தானாக பிரச்சனைகள் முடிய வரும், தானாக ஹெல்த் இஷ்யூ சரியாகும், எல்லாமே நடக்கும். என்ன பண்ணணும்? அஷ்டமத்தில் போய் சனி குரு வீட்டில் உட்காரும் பொழுது கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
குரு வீடாக இருக்கனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். வீட்டில் பெரியவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். கை கால் நல்லா நீட்டி நிறைச்சு நல்லா ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, யோகாசனம் செய்வது, தியானம் செய்வது. அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது தான் பொதுவாகவே அந்த டிப்ரெஷன் லெவலுங்கிறது பீக்குக்கு போகும். பேசிக்கலாக அந்த டிப்ரெஷன்லாம் வராமல் இருக்கணும்னா ஒரு எளிய பரிகாரம் இந்த மெடிடேஷன் நானே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கணும். என்னென்னா காலையில் எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் தான் இந்த வேலை. 2.5 மினிட்ஸ் நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் உடம்பு ஃபுல்லாக ரெட்டு கலரில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து யூகனை செய்துக்கணும். பாவன ரூபத்தில் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். ஆசனவாயு துவாரங்கள் மூலியமாக அந்த ரெட்டு கலர் வெளியே போகிற மாதிரி எப்படி நீங்கள் வந்து மோஷன் போவீங்களோ அந்த மாதிரி ரெட்டு கலரில் அந்த கீழே ஆலமரத்துடைய விழுதுகளுக்குள்ள அந்த ரெட் கலர் பாஸ் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த தலையிலேருந்து அந்த கால் பாதம் வரைக்கும் அப்படியே உங்களுக்கு லைட் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த 2.5 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டு பச்சை அல்லது எல்லோ, இந்த ரெண்டு கலர்ஸில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதோ அந்த கலர் மூலியமாக உங்களுக்கு மேலிருந்து தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக உடம்பு ஃபுல்லாக அந்த மஞ்சள் அல்லது இந்த லைட் பச்சையில் அந்த கலர் வந்து உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக ஃபில் ஆகிறது. அப்போ அந்த ஆசன வாயிலேருந்து போகக்கூடிய அந்த ரெட் கலர் டோட்டலாக கட் ஆகிறதுனால உடம்பு ஃபுல்லாக எனர்ஜி, ரொம்ப எனர்ஜியாக புத்துணர்ச்சியாக சந்தோஷமாக மாறுவீங்க. இது நான் சொல்லும்போது ஏதோ ஒரு பாபாஜி சொல்கிற மாதிரி இருக்கும், அதுதான் உண்மை.
வேற ஒரு உலகத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
ஆனால் நீங்கள் பண்ணும்பொழுது சத்தியமாக ரிசல்ட் தெரியும். 11 டேஸில் ரிசல்ட் காட்டும். 11 டேஸ். ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது வேற என்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்தாலும் உங்கள் மென்டல் பரிகாரம் மாறாது. பாதி பேருக்கு பைத்தியமாக பிடிக்கும். அந்த மாதிரி நிலைமைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கறதுக்காக நான் உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு டிப்பு, இது வந்து பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட இருக்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் பல பேர் கண்டிப்பாக மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்துருக்கலாம், இல்லை பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கலாம். பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, சிம்மராசி நண்பர்களுக்கு மெயின் விஷயம்னா அஷ்டமத்தில் போய் சனி உட்காந்துருந்தாலும் பார்வை பலத்தினால 10ஆம் இடத்துக்கு பார்வை வருகிறது. 10ஆம் இடம்னா தொழில் நன்னா இருக்கும். சனி தான் கர்மாவிற்கான காரகன், தொழிலுக்கான காரகன்னா சனி தான். அவர் கரெக்டாக போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய, ஏன்னா அஷ்டமத்தில் உட்காந்துருக்காரு. திடீர் லக்கு மூலியமாக ஒரு தொழில் அமையும், திடீர் லக்கு மூலியமாக ஒரு உத்தியோகத்தில் பெரிய பிளேஸ்மெண்ட் அமையும். யார் உங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த ரிப்போர்ட் பண்ணக்கூடிய நபர் கிளம்பியிருப்பார். உங்கள் பாஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கு, குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய நிலைமைகள், அதாவது படிப்புக்காகவோ இல்லை உத்தியோகத்துக்காகவோ இல்லை வியாபாரத்துக்காகவோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. குடும்பஸ்தானத்துக்கும் ஆக்டிவேட் பண்றதுனால உங்க லைஃப்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எண்ணி பேச வேண்டும்.
என்னதான் நீங்கள் அயோக்கியத்தனம், என்னதான் நீங்கள் பிரச்சனை பண்ணாலும் லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கனால எல்லா பிரச்சனையும் இப்படியே வலிச்சு ஓரம் கட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி குருவுடைய ஹெல்ப் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். அதனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆங்கிள் என்ன தெரியுமா, லாபத்தில் குரு உட்கார்ந்துருக்கிறது தான் உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய ஆங்கிள். அந்த ஆங்கிள் உங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம். ஒரு 2000 வாட்ஸ் பல்பு சடனாக ஒரு இருள் இருக்கக்கூடிய மனுஷன் மேலே அடித்தா எவ்வளோ வெளிச்சமாக இருக்கும், அந்த வெளிச்சத்தை வந்து குரு கொடுக்க போகிறார். ஸோ பெரிய ஒரு ஆஸ்வாசப்படுத்திக்கலாம் நீங்கள். There is nothing that is going to be really wrong in your life. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் லைஃபே மாற்றக்கூடிய தருணம் ஆரம்பிக்கப்படுறது. பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்கிறேன். கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உணவு தானம் அளிப்பது, அன்னதானம் மாதிரி ஒரு சிறந்த தானம் கிடையாது. கொடை தானம் பண்ணுறது, செருப்பு தானம் பண்ணுறது, துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் நான் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இது பண்ணாமே போகிறோம். நிஜமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்ல சந்தோஷத்தின் ரீதியாகவும் சரி, பொருளாதாரத்தின் ரீதியாகவும் சரி, 75% நன்னா இருக்குன்னே சொல்லலாமா.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறையா எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.